உங்க கருத்துப்படியே நான் வரேன். நீங்க ஒரு இந்து, நீங்க வணங்குவது கிறிஸ்து, நீங்க கிறிஸ்தவர் ஆனால் இந்து. அதெல்லாம் இருக்கட்டும், ஆனா அந்த கிறிஸ்து இந்துவா? அவர் வெள்ளைக்கார கடவுள் தானே?
அவர் வெள்ளைக்கார கடவுள் இல்லை. இயேசு கிறிஸ்து பாலஸ்தீனத்தில் பிறந்தவர். அது ஆசியா கண்டத்தில் இருக்கு. அவர் ஆங்கிலம் பேசவில்லை. அவர் பேசிய மொழி அரமேயம். இயேசு கிறிஸ்து என்பதற்கு இரட்சகர் என்று பெயர். அவர் உலக இரட்சகர் என்று வேதாகமம் சொல்லுகிறது.
அப்போ நீங்க சொல்றபடி பார்த்தா அவர் இந்தியர்களுக்கு மாத்திரம் கடவுள் அல்ல, அவர் உலகத்தின் கடவுள் என்றால் ஏன் இந்தியாவில் அவரை முக்கியப்படுத்துறீங்க?
இந்தியாவும் உலகத்துல தானே இருக்கு. இந்தியா இந்துக்களுக்கு மட்டுமே என்று சொன்னால், இந்தியாவை படைத்தது இந்து கடவுள் என்றால் வெளிநாட்டை படைத்தது யார்? இந்து மதம் என்றால் இந்திய மதம் என்று பொருள்.